சூறாங்கனி சூறாங்கனி சூறாங்கி மாலுகனாவா மாலு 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 உன் வாயிலையும் அறிவுக்குதா இல்லையா உனக்குலாம்? ஆ லூசா நீ? இல்லை அறிவுக்குதா இல்லைன்னு கேட்குறான். வயசா இருந்தாலும் வீட்டு போடுற அழியாத பசங்களை கும்பல் கும்பலாக வாரி மனுஷா வச்சுக்கிறது அவனுங்களாம்.
டேய், யாருன்னு பேசுறா?
நீங்க மக்களை எருமாடு மாடு ஓட்டு வந்தாலும் எருமாடு தண்ணி விட்டு வைக்க மாட்டா. டேய் நீ இறங்கி கீ வந்து பாரு, நீ எங்க எவ்வளோ நேரம் மேலே இருக்குதுன்னு பார்த்துனுங்க.
ஏண்டா டேய், ஏன் பைத்தியக்காரனா நீ?
என்ன யார் பைத்தியம்?
நீ எங்கேயும் பார்த்து பேசுறீங்க?
ஏங்க எமன் மேலே இருக்கிறான்னு தெரியல உனக்கு. இந்த பக்கம் இருக்கிறான்ப்பா.
ஏ மச்சான், யார் கடை பேசுகிறா?
ஆ யோ எமங்கட்டா
யமன் தர்மம் கண்டு தெரியாரா?
சரி வச்சான்னு சொல்கிறேன்.
அப்படியா அப்படியா?
பின்ன
அவரு யார் சாவ போறாங்களோ அவர் கண்ணுக்கு பார்த்தா தெரிவாராம்.
ஆ அப்போ நான் சாவ போறேனா?
சாவ போறோம்.
ஏய் கருமுஞ்சியா டென்ஷன் பண்ணணும்னு வச்சுக்கோ.
டேய் எம்ம கிட்ட என்ன சொன்னாரு?
என்ன அவர் எல்லாம் வயசானலாம் விட்டு போடுறாங்க, அறியாத பசங்களாம் தூக்கின்னு போகிறான்.
ஏய் ஏய்
உமாலாம் அச்சிங்கிற உன்னை தூக்கி போக மாட்டான் பாரு.
டேய் வாங்க, இப்போ ஒரு பாட்டு பாடுங்க வந்தல, என்ன பாட்டு அது?
என்ன ஆ அது கானா பாட்டு நானே எழுதிருந்து.
அடி நீ எழுதுன, எப்ப எழுதுன?
ஆ நைட்டு பன்னெண்டு மணி தூங்கிடுவேன்.
ஏன் பகல்ல எங்களை தூங்குற கம்யூனிட்டி?
என்ன
டேய் அந்த பாட்டு பாடி இப்ப நான் கேட்கணும்.
கேட்க போறியா?
ஏய்
பாட்டுமா? சட்டுப்படி சட்டுப்படி தூரம் தூரம் கட்டமா ராஜா அது ராஜா மாட்டாங்க ராஜா உனக்கு சொல்லலாம். ஆ ஆ ஆ ஆ டேய் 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 பாட்சா டேய் டேய் அது முடிஞ்சு அரை மணி நேரம் ஆகுதுடா.
டேய் டேய் டேய்
எப்போ முடிஞ்சு போச்சு அப்பதான் தோய்க்கணும் தோய்க்கிறேன். இல்லை நான் கேட்குறேன், பதினெட்டு நாள் பாரதமா ஓடிக்கிட்டான். ஆனால் துரியோதனா வெளியே வந்துடுறான். நான் என்ன பாதிக்கிறது என்ன வச்சுக்கிறேன்? ஆமாம் கையை தூக்கம் போகிற டென்ஷன் மாதிரி வாசி பாட்டு வாங்கி வராது அப்படியே.
டேய் அவர் யாரு, எப்ப மட்டும் எவ்வளவு பேர் மனுஷன் அவரை போயிட்டு.
ஏய்
எரிமலை எப்படி பொறுக்கும்?
என்ன பண்றீங்க? இல்லை என்ன நான் பார்த்தா எப்படி இது உங்களுக்குலாம்? இல்ல அவங்க நான் தெருவுக்கு வாசிக்கிற நின்னா அடிக்கும் போது சரி மேலே பாட்டு பாருங்க. ஓ காலைல விடுகிறேன் கம்முன்னு நானு. ஏன்னா அந்த மாதிரிலாம் பண்றீங்க?
டேய்
ஏன் முடியல நானு.
காலைல ஏன்டா வீடு போற? இப்படியே வீடா?
காலில் என்ன அது சொல்ல காலிலை
இவரை தான் திட்டின பார்த்தா இப்ப பெட்டிக்கார போய் திட்டு.
ஏன் பிறந்தாய் மகனே?
மயிர புடவத்துக்கு போடணும். ஓ ஏன்னா அந்த மாதிரி பண்ணிக்கிறீங்க? சத்தியமா அவா அவா அத்துக்கு போகணும் போறேன். என்ன வெறுப்பேத்திருந்தீங்கன்னா.
நீ வாயில வச்சுன்னு போவியா?
ஆ
நானே தான் வச்சுன்னு போவேன், நானே தான் வச்சுன்னு போவேன்.
டேய் லைட் ஏன்டா ஆஃப் பண்ணுறான்?
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுடா.
அதா ஏய் லைட்டு போடுறாங்க அம்மா, அதை எரியுது லைட்டா?
ஏய் ஒயர் அங்க பிடிங்க.
அது எப்படிடா போடுங்க?
இரு, வேலை சொல்லிக்கார கூப்பிடுறேன்.
ஐயோ மொத்த கம்மனா தானே.
ஒயர்
ஏ லைட்டு போடுறான். எப்படியா பையா லைட்டு போடுறான்? வயசு கோழி லைட்டு லைட்டு வேற ஆஃப் பண்ணிடுறேன்.
டேய், அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், எவ்வளவு பெரிய வேலை செய்றாரு.
போடு போடு போடு, கீழே போடு,
ஆ
அவரை போய் மெச்ச உனக்கு.
கீழே போடு.
எட்டு உடச்சிருண்டா லைட்டு சத்தியமா ரொம்ப லைட் உடச்சிருவேன்.
அவ்வளோ போய் அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இது செலவு இப்போ.
ஆனா நீங்க எல்லாம் கும்பா சேர்ந்தீங்க.
ஏய்
ஆனா மூணு பேரு சமமா இருக்கும். நான் என்னை பத்தி உனக்கு தெரியாது.
டேய் டேய், யாருடா கூப்பிடுவ?
பார் யார கூப்பிடுவா?
ஏய், ஏன் நீனா அவ்வளோ
அனாவசியமா நீ அடிச்சுன்னுங்கிற. டேய் டேய் டேய், தூங்கிற சிங்கத்தை எழுப்பி விட்ட.
யாரு
நீ இனிமே பாத்தீங்கன்னா யார கூப்பிடா?
யார கூப்பிடுவ? ஏய், சின்னவனா?
டேய் சின்னவனே,
ஏன் தங்கச்சி
எவனா?
நாய் கத்துச்சுப்பா
ஏன் தங்கச்சி
கத்துச்சுப்பா.
நான் எதுக்கு நான் நம்ப நம்ப அது நாயா இது ஒரு நாயா அது நாயா இது ஒரு நாயா.
என்னடா இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பேசணும்ல?
டேய், எங்கிருந்துடா இறங்குனவன?
இல்ல இப்ப தெரிதா? போ
டேய், எங்கிருந்துடா வர நீ?
சாவ போடுறதே நீ சாவுற வர நீ.
பானாவரம் பக்கத்துல கீனாவரம்.
ஏடா எங்க? டேய், என்னடா வரும்போது ஆட்டமா பாட்டுமா வர?
என்னங்க?
ஏய்,
ஆமாங்க, என்ன பார்த்து வத்த ஒரு கேள்வி கேட்டா எனக்கோ கோவம் வருது.
என்ன?
எங்க எஜமா என்ன வாங்க போய்கிட்டா என்ன வீட்டுக்கு ரெண்டு விடுவேன்.
ஏய்,
பத்து சிங்கத்தை எழுப்பி விட்டான்.
என்னடா என்ன என்னடா என்னன்னு?
என்ன பார்த்து கேள்வி கேட்டா என் சாமான் இருக்கிறாரு, அவர் போய் கேட்டுன்னு வரேன்.
ஏய், எஜமா என்னடா கேள்வி கேட்டா உன்னை பார்த்து?
ஆ எஜமா ஐயா, கொஸ்டின் நம்பர் ஒன்.
டேய், முதல் கேள்வி.
என்ன அதான் கொஸ்டின் நம்பர் ஒன்.
டேய், முதல் கொஸ்டின்.
கொஸ்டின் நம்பர்
கொஸ்டினா என் வாயில பூ.
ஏய், ஆ போறாது உனக்கு.
ஐயா ஒரு கேள்வி கேட்டா, ஒண்ணுத்துக்கு நாலு காலு, ஒண்ணுத்துக்கு மூணு காலு, ஒண்ணுத்துக்கு காலே இல்லை.
ஏய் ஏய்,
அது என்னது? ஒண்ணுத்துக்கு காலே இல்லை.
நீ செப்புடா.
என்னாச்சு?
அவனை இன்ன நேரத்துக்கு போய் சாப்பிடானா யாரும் அதுதான் சொன்னான், என்ன சாப்பிடான்னு.
மாட்டையா. டேய், எனக்கு தெரியல.
ஏய் தெரியலையா?
ஏய்,
எதுக்கு வர தூக்க மாட்டேங்குது சாவாடா. தெரியல நான் சொல்லட்டுமா?
நீயே சொல்லு.
நாற்காலிக்கு நாலு காலு, முக்காலிக்கு மூணு காலு, தக்காளிக்கு காலே இல்லை.
ஆமா, டேய் உனக்கு இருக்குதுடா அறிவு அறிவு.
நேரு ஆ சரிங்க ஐயா.
டேய் நான் யார் தெரியுமா?
நீ யாரு?
இந்நாட்டின் தளபதி.
இந்நாட்டு சீதபேதி.
டேய் தளபதிடா, போன தளபதி.
ஆ தளபதி. ஆமாங்க
என்னை தலைவர்கள் படைக்கு தவறுக்கு வந்தால் அவர்களை அடித்து துரத்துக் கொள்வேன்.
ஆமாங்க.
டேய் என்னடா பண்ண போற பண்ணி?
ஆ ஐயா, நீங்க எவ்வளவு பேர் வந்தாலும் சண்டை போட்டுக்கிறீங்க, எவ்வளவு படைகள் வந்தாலும் ஜெயிச்சு இருக்கிறீங்க.
ஏய் ஆமாடா,
ஆனா சின்ன ஆசை இந்த காவல்காரனுக்கு, உனக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டைங்க.
என்னடா உனக்கு? எந்த எந்த சங்க சொல்லியா நிறைவேற்றி வைக்கிறேன்.
ஏ பங்காளி வாடா.
ஆ நான் தொங்கு தானே
ஏய் ஐயா, உங்களுக்கு எனக்கு ஒரு சண்டை பார்க்கலாமா?
ஏய் சண்டையா?
மோதி பார்க்கலாமா? ஆமா
நான் யாரு எப்ப மட்டும் என்கிட்டயா வாடா மக்கள
ஏய் பார்க்கலாமா?
ஷர்ட் லூசு.
வாடா. இவன் என்னடா சின்ன பையன் மாதிரி சொல்லிட்டு.
அதான் நீ போ. இன்னும் வெள்ளா போடாதீங்க.
போய் அப்படியே மேல தூக்குடா, மேல தூக்குடா காலை. எப்பா டேய், இன்னைக்கு தானே அறுநூறுவா போனஸ் வாங்கினாரு.
ஏ பூவே
என்ன மொத்தம் நீ வித்ரா போடவே கூடாதுடா.
பூவே முடியலடா டே.
என்ன முடியலையா?
எங்கடா பிடிச்சாங்க? தூக்குடா டே, தூக்குடா தூக்கு.
ஒரு கையை கொடு.
எங்கடா தூக்கி மாற?
நீ தானே தூங்க சார். எழுந்து
ஐயோ இம்மா எங்கடா இருக்கிறாமா?
சின்னவனே வாங்க.
எங்கடா பிடிச்சாந்தவன? எங்க போடானா? எங்கடா அவன்?
போய போய
டேய் பூவே, என்னடா தலைமையில கேட்டு வாராங்கல்ல?
பாறாங்கல்லு.
போனடா டேய் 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 போனடா எழுதுடா டேய்.
இனிமே எந்த பபுனேஸ்வரர் வந்தாலும் அடிக்கக்கூடாது. நீ ஏய் போட்டு விட்றா போட்டு விட்றா போட்டு விட்றா சின்னா போட்டு விடு போட்டு விடுவோம்.
அடிக்க மாட்டா டேய்.
இது மே இது மேலே இருந்தால் டெத்து கன்ஃபார்ம் ஆகிடும்.
ஐயோ
அதோட ஒன்றும் பண்ண முடியாது. அடி போறியா?
ஐயோ டேய் டேய் டேய்
இவ்வளோ நேரம் தெரியுமா பேசணும்ல? இப்போ பேசா இப்போ பேசா.
இன்னும் கொஞ்ச நாள் இருந்தீங்கன்னா சட்னி ஆகிட்டு போடும்.
நாலு பேர் சேர்ந்து நீ என்னை வச்சு செஞ்சீங்களா?
இதுல வேற கீழே இருக்கிறவங்களை கூப்பிடுறீங்க மேல.
ஓ என் அண்ணங்காரா இருக்கு,
ஏய், அவர் யாரு தெரியுமா? நான் சின்ன தம்பி, அவர் பெரிய தம்பி.
உட்காந்துறாரு. அவர் ஏய்ப்புனா மற்ற இந்த ஊர்ல உனக்கு டெத்து கன்ஃபார்ம்.
வா
பாரு
சாமி, இனிமே உங்களை தொட மாட்டா எப்போ?
சரி, நான் சண்டை போட்டேன். இப்ப எங்க அண்ணனை கூப்பிட்டா
ஐயோ சாமி போனாடா எப்போ?
ஒன்ஸ் மோர் ப்ளீஸ்.
ஐயோ மறுபடியும் அதெல்லாம் பத்தடி உள்ள போட்டு விடா நானு. டேய் எப்போ என்னால முடியலடா சாமி.
ஏ திரும்பி பாத்துக்கிறீங்களா? உன்னாட்டு காவல்காரர் எப்படிங்கிறார்?
நீ இருக்கிறவெல்லாம் பயப்பட மாட்டேன்.
இதுக்குன்னா ஏன் யானை கட்டி தீனி போடுற கதை இதுக்கு.
டேய் என்னடா சொல்ற?
ஆமா, இப்ப மட்டும் நடந்து வந்தான்னா பேசிக்கா, ஆட்டோ ஊர்ல மொத்த பேர் பேசுவாங்க.
டேய் ஏய்
சேர்த்து உள்ள போண்டா.
பொறுமையாடா, உள்ள உள்ள போயிட்டா. டேய் டேய்
அது இல்ல உக்காந்து பொம்பளைங்கெல்லாம் பேசுவாங்க, என்னடி அம்மா இந்த பெருசு போகுது, இது அண்டால சோறு வடிக்கிட்டா குண்டால சோறு வடிக்கிட்டா தெரியுது, இதெல்லாம் போய் கூத்து ஆட போதா அப்படின்னு நினைப்பாங்களா?
என்ன? ஏய்
ஏங்க இல்ல இல்ல இல்ல
அப்படியா அப்படியா அப்படியா?
அப்பா இனிமே பயப்படாத, நான் உங்களை சண்டை போட மாட்டேன்.
போட மாட்டியா?
உனக்கு நீ எதை கேட்டாலும் உனக்கு அப்பதான் கொடுக்குறேன் நான்.
சரிங்க.
சரியா?
ஆ
ஏய் போடல் போகட்டும், என்றும் இல்லாமல் இந்நாட்டு மன்னர் உத்தரவு புறப்படு.
ஆ ஆமாங்க.
போயிட்டா சோழ பணிக்கு எதிராக இந்த இன்ப நேரத்திலே யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்பால் ஆட்சி வரும் இந்நாட்டு மன்னருக்கு அருகாமல் இருக்கக்கூடிய படத்தளபதி அருமான் வாசிங்கள் மன்னன்
வாழ்க தளபதியாரே, நலமோடு இருக்க வேண்டும்.
அழைத்த காரணம் அப்படியா?
என்னுடைய குழந்தைங்க வராங்க, வரவேற்பும் சிறப்பா இருக்கணும்.
இதை வந்து கொண்டே
அடடடடடே.
பாசம் என்னும் போர் வழி வைத்து பாசமலர் கூட்டம்
பாசம் என்னும்
போர் வழி வைத்தேன்.
பாசமலர் கூட்டம் அழகே அமைந்தது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவியத்திலே அந்த நாள் இரவுகள்
கை நமதே மறுநாளும் நமதே.
இருபத்தி மூணாவது வார்டு கவுன்சிலர் எங்க சின்னமும் பாட்டில் சின்னம்.
பாட்டு அதான்
எல்லாரும்
கோவிலில் வைத்த
ஓட்டு.
பாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே.
ஏய் போடுற மாதிரியே
என்ன
சரி போடு.
லலலலலலலாம்.
இளவரசி உயிரோட ரெண்டு பேரும்
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
ஏன்டா அப்படி பண்ற?
நாளை நமதே.
மறுநாளும் நமதே.
லலலலலாம்.
ஏய் ஏய் பேசாதே.
லலலலலாம்.
மாலை போட்டு தூங்காத, திருமணம் கற்பாடு
நாளை நமதே.
ஏய்
நாளை நமதே.
நீங்கள் இருவருமே நீங்கள் இருவரையும் வாழ்த்துகிறோம்.
வாழ்க மகனே, வாழ்க மகனே, நலமுடன் இருக்க வேண்டும்.
தளபதியாரே, நீங்களும் வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க.
தளபதியாரே,
ஐயா ஐயா ஒரு
அண்ணா
என்னோட குழந்தை வந்துட்டாங்க.
அஞ்சு நிமிஷம்.
பழக்கமா நடப்பது என்ன?
ஐயா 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 ஒரு அஞ்சு நிமிஷங்க.
யார நடத்துற?
ஆப்ரேட்டர் சால்வை போட போறாங்க.
டேய், யாருக்கு எங்க எந்த நேரம் கிடைக்கல உனக்கு?
ஒரு அஞ்சு நிமிஷம். ஏய் ஏந்து வாயாண்டா மொத்தம் அவர்கிட்ட கேள்வி வாங்கி கிடக்குறது.
ஏய் என்னடா?
ஏந்து வாடா ஏந்து வாடா சீக்கிரம் வாடா. அதான் பாவம்.
வாங்கையா ஆப்ரேட்டையா.
ஐயா வாங்க ஐயா. மண் அது ஒன்றும் இல்லை, இவ்வளோ காலமாக நீங்கள் வேறு லைட் போட்டுக்கிறீங்களா, அதனால ஓனர் வேஷ்டி சட்டை எடுத்து குத்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துக்கிறாரு.
ஆ ஆமா. ஆ
இங்கே வேஷ்டி சட்டை வண்டியில் இருக்குது, ஆயிரம் ரூபாய் பணம் எயிலுக்கிட்ட குத்துக்கிறாரு.
ஆ ஆயிரம் ரூபாய் குத்துறாங்க.
ஆ எயிலுக்கிட்ட சுறாயம் தான்.
யாருக்கிட்டா? சுராயமா? என்ன சுராயம்?
ஆ அது ட்ரிபிள் சுறாயம் பாவாடை மச்சு கட்டு, அதுக்கு தான் பிரிவில் பாவாடை ஏறலான்னு சொன்னான்.
சுராயமா இல்லையா? ஏய் பாடா லிகிடாது.
எத்து மச்சி டக்குன்னு கட்டு.
டக்குன்னு கட்டணுமா?
கொஞ்சம் பாரு, இப்படி இப்படி நில்லு, மேலே இப்படி கையில் பிடிச்சிக்கோ.
கட்டிட்டா? ஆ
ஐயா ஆயிரம் ரூபாய் கொடுங்க.
போது போதும். இனிமே யாராவது லைட்டு போடல, யாருன்னா அடி வாங்கும் போது லைட்டு ஆஃப் பண்ணுவா. மொத்தம் வாய்க்குன்றது ஒரு லப்பரு பந்து போலதான். செவுத்து லட்சம் ரிட்டன் நம்ம கிட்ட தான் வரும்.
ஏய் பூவே, டேய் அவர் மேல டேய் அவர் மேல உனக்கு என்ன கோவம்?
ஒருத்தன் அடிச்சுன்னா ஒருத்தன் காலி பண்ணிட்டார். ரெண்டாவது நீ பொம்பளை ஆசுகார் வெளியே வந்தா மட்டும் கலர் கலர் லைட்டு போடுறான்.
போ போய் உட்காரு போ. ஏய்
ஆம்பளை ஆசுகார் நாங்கள் வெளியே வர வெளியில விட்டு உட்காந்துக்கிறான்.
என்னடா சொல்ற?
ஆட்ட ஆரம்பிச்சு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகல, அவன் ஜோக்கு சுத்தம் வரான் கண்ணி போது.
தூங்கினா மாலை போட்டு மேல கூப்பிடு.
போ உட்காரு போ.
டேய் இளவரசி இளவரசி வந்திருக்காங்க, நாட்டியத்திற்கு ஏற்பாடு கூப்பிடு.
ஆ ஆமாண்ணா.